வணக்கம் சார்.
வணக்கம்.
பட்ஜெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எல்லாருக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஸோ நேற்று அதை நிதியமைச்சர் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அஹ், நம்ம இன்டர்வியூக்குள்ளே டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி உங்களோட பட்ஜெட் அவுட்லுக் எப்படி இருக்கு? இந்த பட்ஜெட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
என்னை பொறுத்த மட்டும் அது ஒரு நல்ல பட்ஜெட்டு, ஒரு ப்ரோ எக்கானமி பட்ஜெட்டு. ஒரு பத்தில் கொடுக்குறதா ஏழு மார்க் கொடுப்பேன் பக்கெட் பட்ஜெட்டுக்கு. மார்க்கெட்டு பொறுத்த மட்டும் அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஆனால் எக்கானமியை பொறுத்த மட்டும் நல்லா இருந்தது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அந்த எஸ்டிடி டேக்ஸ் ஒன்று போட்டது வந்து கொஞ்சம் நெகட்டிவ், அதனால தான் மார்க் இன்னும் அதிகமாக கொடுக்கல.
ப்ரோ எக்கானமி பட்ஜெட் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ என்னென்ன ஆஸ்பெக்ட்லலாம் அது எக்கானமிக்கு சப்போர்ட் பண்ண போகுது சார்?
இது வந்து என்னென்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இந்தியாவை பொறுத்த மட்டும் மற்ற நாடோட கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம வந்து சில ஏரியாவில் வந்து பின்தங்கி இருக்கோம். அதாவது இந்த ஏஐ ரிலேட்டட் இதில் அதுக்கு வேண்டிய டேட்டா சென்டர், அதுக்கு வேண்டிய rare earth mineral resources, so அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் பின்தங்கி, அதனால எஃப்ஐஎஸ் புல் அவுட்டே வந்து நிறைய இந்த தைவான், கொரியா, சைனா, அமெரிக்கா யாரெல்லாம் ஏஐல முன்னாடி இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டோட ஃபேவரில் போயிட்டு இருக்கு. இந்தியாவுக்கு கொஞ்சம் அது பாதிக்கப்பட்டது. இந்த பட்ஜெட்டில் தான் அந்த கிளியராக ஒரு ஏஐக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு ரேர் எர்த்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதில் தமிழ்நாடு கூட நல்ல ஒரு அலோகேஷன் கொடுத்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க. இப்போ வெளிநாட்டிலேருந்து டேட்டா சென்டர் இந்தியா உலகத்துக்கு இருபது பர்சன்ட் டேட்டா இந்தியாவிலேருந்து போகுது. ஆனால் அதில் மூணு பர்சன்ட் தான் இந்தியாவில் வந்து ஆஃபீஸ் வச்சு இது வச்சு டேட்டா கொடுக்குறாங்க, வெளிநாட்டிலேருந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த ஏஐ ரேஸில் கேட்சப் பண்ணுறதுக்கு செமிகண்டக்டருக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம நாட்டில் ப்ளஸ் அந்த எக்ஸ்போர்ட் தாக்குதல் எம்எஸ்எம்இ செக்டரை ரொம்ப தான் பாதிச்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ten thousand crore M S M E fund போட்டு அவங்கள ஹெல்ப் பண்ணுறதுனா அல்டிமேட்டாக அது வந்து ஒரு எக்கனாமிக்கு ரொம்ப நல்ல இது அவுட்லுக் கொடுக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு long term growth of the கண்ட்ரிக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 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 ட்ரிகர் பண்ணி ஆரம்பித்து விட்ருக்காங்க. ஏன்னா போன வருஷம் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லேயோ ஜிஎஸ்டியோ கலெக்ஷன் வரல. ஸோ அதனால கொஞ்சம் டைட்டாக இருந்தது. ஆர்பிஐ ஒரு டிவிடெண்ட் கொடுத்து கொஞ்சம் காப்பாற்றிட்டாங்க. பட் அவங்களால நிறைய எக்ஸ்பெண்டிச்சரை கம்மி பண்ண வேண்டிய நிலைமை ஃபிஸ்கல் டெபிசிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால ரொம்ப டைட்டாக இருந்தது சுச்சுவேஷன். இப்போ இந்த வருஷம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு நினச்சோன்னே திரும்ப கேபெக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயம். அதுவும் இந்த பட்ஜெட்டில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரொம்ப வருஷமாக சப்போர்ட் பண்ணிட்டு போன வருஷம் கொஞ்சம் ஃப்ளாட்டாக வச்சாங்க. இந்த வாட்டி திரும்ப ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் கேபெக்ஸோட எக்ஸ்பென்ஸ் ஏற்றி சரியான ஒரு லாங் டேர்ம் ஒரு மல்டிப்ளையர் எஃபெக்ட் எக்கானமிக்கு கொடுக்கறதுக்காக சரியான விஷயங்கள்ல அவங்களோட அட்டென்ஷனை கொடுத்துருக்காங்க.
நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே லாங் டேர்ம்ல நமக்கு ஒரு பலன் தர்ற மாதிரியான அறிவிப்புகளா இருக்கு. குறிப்பா மேனுஃபேக்சரிங்கை நோக்கி நகர்ந்திருக்கிறதுனால லாங் டேர்ம்ல தான் இதுல இருந்து நமக்கு ஒரு ரெவென்யூவோ இல்லை ரிட்டர்ன்ஸோ கிடைக்க முடியும் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ ஷார்ட் டேர்ம்ல இந்தியாவோட க்ரோத்துக்கோ இல்லை எக்கானமிக்கோ இது சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கா சார்?
இல்லைங்க, இது வந்து பட்ஜெட்டோட இதுவே வந்து ஒரு லாங்கர் டேர்ம் ட்ராஜெக்டரியில் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ பண்ணக்கூடிய கவர்மெண்டால என்ன சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா ப்ரைவேட் செக்டர், ப்ரைவேட் கன்சம்ஷன் இதெல்லாம் தான் நாட்டை முன்னாடி எடுத்துன்னு போகணும். கவர்மெண்ட் ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணும். கேபெக்ஸில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறது கவர்மெண்ட்டோட வேலை. அது வந்து இந்த கவர்மெண்ட் பத்து வருஷமாகவே கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க, அதை கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் வந்து ஏதாவது ஒரு பர்டிகுலர் செக்டருக்கு ஒரு பெருசாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் அதுக்கு ஷார்ட் டேர்மில் ஒரு பாசிட்டிவ் ரியாக்ஷன் வரலாம். இல்லை ஏதாவது ஒரு செக்டர் மேலே டேக்ஸோ கீஸோ அதிகம் போட்டோம்னா ஷார்ட் டேர்மில் நெகட்டிவ் வரலாம். பட் அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் ஒரு பட்ஜெட்டோட இதே வந்து ஒரு லாங் டேர்மாக ஒரு பாலிசியை செட் பண்ணி நம்ம வந்து நாட்டோட வளர்ச்சியை எந்த அளவுக்கு கம்மியாக கடனை வாங்கி நாடை முன்னேற்றணும், அதுதான் பட்ஜெட்டோட நோக்கம். அதனால நம்ம வந்து இந்த ஷார்ட் டேர்மாக அந்த பட்ஜெட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து எந்த ஆக்ஷன் எடுக்கிறதோ அதுக்கும் தவறு தான். Budget is not meant for ஒரு ஷார்ட் டேர்மில் அடுத்த வருஷம் ஜிடிபி அந்த மாதிரி அதுக்கெல்லாம் வந்து it is not intended. ஒரு கெப்பபிலிட்டி பில்டிங் ஆஃப் the கண்ட்ரிக்கு தான் பட்ஜெட்டோட ஒரு ஓவரால் பாலிசி ஃப்ரேம் ஒர்க்கே டார்கெட்டட்.
இன்னொரு பக்கம் செமிகண்டக்டருக்கான allocation, semiconductor two point O mission எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ க்ரூடுக்கு நிறைய ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. க்ரூடை பேஸ் பண்ணி இன்னுமே நிறைய குளோபலி பொலிட்டிக்கல் விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்தியா இந்த செமிகண்டக்டரை நோக்கி எடுத்திருக்கிற இந்த மூவ் போதும் தானா, இவ்வளோ அலோகேஷன் போதும் தானா, இன்னும் இதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அவங்க கையில் காசு இல்லை பண்ணுறதுக்கு, இன்னும் பண்ணியிருக்கலாம். பட் ரொம்ப டைட்டாக இருக்கு இல்லையா ஃபிஸ்கல் சுச்சுவேஷன். இந்த வருஷம் வந்து அவங்க போன வருஷம் பண்ண ஜிஎஸ்டி கட்டில் இந்த வருஷம் நிறைய கன்சம்ஷன் ஏறி அதனால அவங்க ஜிஎஸ்டி கலெக்ஷன்லாம் ஏறினா அடுத்த வருஷம் பட்ஜெட்டில் கொஞ்சம் அலோகேஷன் அனுப்பலாம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில இதுக்கு மேலே அவங்களால பண்ணியிருக்க முடியாது.
இந்த பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம், மார்க்கெட்ல பயங்கர கரெக்ஷன்ஸ் இருந்தது, வாலட்டாலிட்டி இருந்ததை பார்த்தோம். ஸோ என்னென்ன ஃபேக்டர்ஸ் இந்த கரெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு சார்?
ஒரே ஒரு ஃபேக்டர் தான், our futures and options derivatives மார்க்கெட்டில் எஸ்டிடி மேலே டேக்ஸை வந்து கண்ணாமண்ணான்னு ஏற்றிட்டாங்க. அது வந்து மார்க்கெட் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு பிடிக்கல, எஸ்பெஷலி ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸ்க்கெல்லாம் பிடிக்கல. ஏன்னா அவங்களோட காஸ்ட் வந்து கண்ணாமண்ணான்னு ஏறிடுது. ஸோ இது ரொம்ப நெகட்டிவ்னு அவங்க எடுத்து தாக்கிட்டாங்க. ரெண்டாவது, இது சண்டேயாக இருக்கிறதுனால நிறைய பிளேயர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணல. எஃப்ஐஎஸ்லாம் சண்டே அன்னைக்கு ஒர்க் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட் ஐ மீன் சுத்தமாக ஒன்றும் அவங்க ஒன்றும் ஆக்ஷனே எடுக்காதனால இந்த தின் வால்யூமில் இந்த ரீட்டைல் ட்ரேடர்ஸ் அண்ட் இன்வெஸ்டர்ஸ் அவங்க வந்து போயிட்டு இந்த மாதிரி ஓ இது மாதிரி ஒரு பயங்கர நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் விற்றாங்க. அதுக்கு வாங்குறவங்க யாரும் இல்லை. இன்னைக்கு நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அளவுக்கு ரிகவர் ஆகி ஒரு சென்சஸ். ஏன்னா இன்னைக்கு எஃப்ஐஎஸ் வந்து இது பொறுத்த மட்டும் எஃப்ஐஎஸ்க்கு எந்த நெகட்டிவ் இல்லை இந்த பட்ஜெட்டில்.
இந்த மார்க்கெட் இந்த அளவுக்கு வாலட்டைல் ஆகும்போது இங்கே நமக்கு இன்வெஸ்டர்ஸ், குறிப்பாக இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்திருக்குமா சார்? அதையும் மிஸ் பண்றாங்களா?
இல்லை, சி முதலாக பட்ஜெட் வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் பட்ஜெட்டுக்கு முன்னாடி பில்டப் பண்ணதுனால எல்லாரும் ஒரு மாதிரி பொசிஷன் எடுத்துட்டு இது வரும் அது வரும் வரும்னு ஒரு கெஸ் ஒர்க்கில் இந்த செக்டருக்கு ஓ ரயில்வேக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க, டிஃபென்ஸ்க்கு கொடுப்பாங்க இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறதை தவிர இதெல்லாம் ஒரு இன்வெஸ்டரோட வேலையே கிடையாது. ஒரு ட்ரேடர், ஸ்பெக்குலேட்டர் அவங்க தான் இதில் வந்து ப்ளே பண்ணுறாங்க தவிர ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு வந்து சிஸ்டமேட்டிக்காக ஸ்டெடியாக நீங்கள் மார்க்கெட்டில் ப்ரெசென்ட்டாக இருக்கணும், டைவர்சிஃபைடாக எல்லாத்துலேயும் இருக்கணும். இந்த பட்ஜெட்னால இந்த செக்டர் நல்லா இருக்கும், அதில் நல்ல லாபம் வரும், இது வரும்னு அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பட்ஜெட்டை வச்சுண்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன் எடுக்கிறதே வந்து தவறு. ஏன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிலாசபி இந்தியாவோட எதிர்காலம் நல்லா போயின்னு இருக்கா அதை நம்பிட்டு போட்டுட்டு நீங்கள் இருக்கணுமே தவிர, ஏன்னா இந்தியாவோட இந்த பொருளாதார குரோத்து அல்டிமேட்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெஃப்ளெக்ட் ஆகும். அதை நம்பி நீங்கள் டைவர்சிஃபைடாக இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர பட்ஜெட் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் இதெல்லாம் சொல்லுவாங்க, அதை பேஸ் பண்ணி ஒரு அலோகேஷனோ எதையோ மாற்றுறதோ எதோ பண்ணுறதோ எல்லாம் தவறு. ஆக்சுவலாக பட்ஜெட் சும்மா ஒரு event. Yes, as a market participant நான் பேசுகிறேன். As a personal income tax payer நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஐயோ எனக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஏற்றலாமே இல்லையாமே, அது உங்கள் பர்சனல் ஃபினான்ஸஸை பொறுத்த மட்டும். பட் ஆஸ் அ இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு லாங் டேர்மில் இன்ஃப்ளேஷன் பீட்டிங் ரிட்டர்ன்ஸ் வேணும்னா அது இந்தியனோட பொருளாதார வளர்ச்சி, அதில் வந்து பட்ஜெட் வந்து ஜெனரலாக சப்போர்ட்டிவ் தான் இருக்குது. கன்சம்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா கேபெக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்களா தான் கொஸ்டின். லாஸ்ட் இயர் கன்சம்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இந்த இயர் கேபெக்ஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் அல்டிமேட்டாக அந்த கன்சம்ஷன் ஏறினா ப்ரைவேட் கேபெக்ஸ் ஏறும், இல்லை அந்த கேபெக்ஸ் ஏறினா அதனால கன்சம்ஷன் ஏறும். ஸோ இது ஒன்றுக்கு ஒன்று ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு முன்னர் எடுக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பட்ஜெட் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஜர்னியில் ஒரு நான் ஈவெண்ட், அதை வச்சு ஒரு அலோகேஷன் ஏற்றுறதோ இறக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அன்லெஸ் கவர்மெண்ட்டே வந்து ஏதாவது ஒரு டேக்ஸ் ரூலை மாற்றி இது இனிமே not favourable அப்படின்னு ஈக்விட்டி மேலே டேக்ஸேஷனை டபுள் ஆக்கிட்டாங்கன்னா அப்போனா அது வந்து யோசிக்கணும். இல்லை வேற ஏதாவது அந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கிற நேரத்தில் ஒரு போர்ட்ஃபோலியோவில் இப்போ டெட்டு பற்றி டாக்ஸேஷன் திடீர்னு கொடுத்துட்டாங்க, முதல்ல ஒரு இண்டெக்ஸேஷன் வந்து இல்லை, ஸோ நேச்சுரலாக அது டெட்டோட இன்வெஸ்ட் கொஞ்சம் லெஸ் அட்ராக்டிவ் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி அது ஸ்பெசிஃபிக்காக ஒரு இதுக்கு ஏதாவது பண்ணாலே தவிர நீங்கள் போர்ட்ஃபோலியோ எலெக்ஷன் மாற்றலாமே தவிர மற்றபடி பட்ஜெட் வேஸ்ட் பண்ணி ஓ இந்த செக்டர் தான் அந்த செக்டர் தான் தேர்ந்தெடுக்கிறது சரி கிடையாது.
அஹ் இந்த பட்ஜெட்க்கு முன்னாடி நம்ம பேசிட்டு இருந்தோம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முழுக்க டேரிஃபோட இம்பாக்ட் வந்து குளோபல் எக்கானமியவே ஒரு அஃபெக்ட் பண்ணிட்டு இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். குறிப்பாக இந்தியாலையும் அதோட இம்பாக்ட் இருந்தது. ஸோ இந்த டேரிஃப் அதனால ஏற்பட்ட டேமேஜ் கண்ட்ரோல் பண்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் பட்ஜெட்ல இருந்திருக்கா சார்?
அந்த மாதிரி பட்ஜெட்ல இன்டென்டே பண்ணல. டேரிஃப் வந்து இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. பட்ஜெட் திரும்பி சொன்னேன்னா அது லாங் டேர்ம் பாலிசி டைரக்ஷன் கொடுத்து அந்தந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் தவிர ஷார்ட் டேர்மாக டேரிஃப் என்ன நாளைக்கே நம்ம வந்து டெய்லி நம்ம டாக்ஸ் ரெகுலராக நடந்துருக்கு அமெரிக்காவோட டேரிஃப் சம்மந்தப்பட்ட, என்னைக்காவது ஒரு நாள் அது சால்வ் ஆகிடும். பட்ஜெட்டுங்கிற ஒரு லாங் டேர்ம் டாக்குமெண்ட் இந்த ஷார்ட் டேர்மாக இந்த டேரிஃப்காக இந்த இது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன்னு பண்ண முடியாது. பட் லாங்கர் டேர்ம் ஒரு சப்போர்ட் கொடுக்குறது தான் இந்த எம்எஸ்எம்இக்கு பத்தாயிரம் கோடி அந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறாங்களே தவிர பட்ஜெட்டுக்கு வந்து டேரிஃப் வந்து ஒரு முக்கியமான இமீடியட்டாக ஷார்ட் டேர்ம்ல, ஏன்னா ஜெய்சங்கர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்கட்டும், பியூஷ் கோயல் ட்ரேட் மினிஸ்டர், காமர்ஸ் மினிஸ்டர் இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ட்ரேட் லெவலில் மிஸ்டர் ராஜேஷ் அகர்வால் ட்ரேட் செக்ரட்டரியாக இருக்காரு. இவங்க எல்லாருமே டாக்ஸ் போயிட்டு இருக்கு, என்னைக்காவது முடிஞ்சிரும் அப்படின்னு ஒரு ஆப்டிமிசம் கொடுத்துருக்காங்க. அது நடமடைகிறது. ஏன்னா அவங்க அக்ரிகல்ச்சர் அண்ட் டெய்ரி மார்க்கெட்ல அக்சஸ் கேட்குறாங்க. அது நம்மளால எந்த நிலைமையிலும் நம்ம கொடுக்க முடியாது. ஸோ அது கொஞ்சம் முன்ன பின்ன ஆர்குமெண்ட்ல நெகோசியேஷன்ல போயிட்டு இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் சால்வ் ஆயிடும். இந்த மூணு மாசமோ ஆறு மாசமோ ஒரு வருஷமோ இப்போ சால்வ் ஆயிடும். ஸோ அதை பேஸ் பண்ணி பட்ஜெட்ல ஒரு டெசிஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு அது சால்வ் ஆச்சுன்னா அந்த பட்ஜெட் டெசிஷன் ரிவர்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் ஒரு ஷார்ட் டேர்ம் ரியாக்ஷன் டாக்டிக்கலாக எதுவும் பண்ண வேண்டிய ப்ராசஸே இல்லைங்க. பட்ஜெட் வந்து இந்தியாவோட லாங் டேர்மாக அதான் சொன்னேன், ஃபிஸ்கல் டெபிசிட், நான் எவ்வளோ கடனை வாங்கி நான் ஃபைனான்ஸ் பண்ணுவேன், க்ரோத்தை க்ரோத்தை எப்படி பூஸ்ட் பண்ணுவேன், க்ரோத்தை பூஸ்ட் பண்ணேன்னா அந்த இன்கம் வந்து வரா மாதிரி க்ரோத்தை பூஸ்ட் பண்ணுவேன்னா இல்லை எந்த மாதிரி போடும், இதெல்லாம் தான் ஒரு பட்ஜெட்டோட நோக்கமும் ஒரு ஃபோக்கஸும். இந்த மாதிரி ஷார்ட் டேர்மாக டாக்டிக்கலாக இது இல்லைன்னா கரன்சி விடுறது, அதுக்கு என்ன பட்ஜெட்டில் பண்ணலாம், இதெல்லாம் வந்து அவங்க வேலை கிடையாது. பட்ஜெட் வந்து இதை பற்றி சம்மந்தப்பட்ட எதுவுமே இல்லை. ஓவராலாக ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சினாரியோ சரியா இல்லாததுனால டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கிறதுக்காக ஒரு ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. அது ஸ்பெசிஃபிக்காக இந்த டாரிஃப் ரிலேட்டட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
பட்ஜெட் பற்றி நம்ம நிறைய பேசுகிறோம். ஸோ இது நடந்துட்டு இருக்கிற இதே டைமில் லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக கோல்டு அண்ட் சில்வர் மார்க்கெட்டும் இன்வெஸ்டர்ஸை ரொம்ப குழப்பிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்துட்டு இருக்கு சார் மெட்டல்ஸில்?
அந்த மெட்டல்ஸில் நடக்கிறது வந்து பலூன் மாதிரி அது பெருசானோன்னு ஒரு சின்ன ஊசி வந்து கூட அது குத்தினா அது பட்டால்னு ஒடியும் இல்லையா, அதுதான் நிலைமை. பல காரணங்கள், டீடாலரைசேஷன்லேருந்து ஆரம்பித்து இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் ஃபார் சில்வர்லேருந்து ஆரம்பித்து சப்ளை ஃபார் சில்வர் வந்து ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது பார்த்துட்டு, குளோபல் மெட்டல்ஸ் எல்லாம் ஒரு சூப்பர் சைக்கிளில் போகிறது, இந்த மாதிரி பல செய்திகள் கூடி வந்து சென்ட்ரல் பேங்க்ஸு சாவரன் வெல்த் ஃபண்டெல்லாம் கோல்டு அண்ட் சில்வர் ஒரு டீடாலரைசேஷன் ஆரம்பிச்சது. அதனால அந்த ரிட்டர்ன்ஸ் வளர்ந்ததுனால இந்த ஹெச்என்ஐஸும் இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்லாம் அந்த ரிட்டர்னை பார்த்து வெளிநாட்டிலையும் சொல்கிறேன், இந்தியாவில் மட்டும் இல்லை, அவங்க பணத்தை போட்டு இந்த விலையை கண்ணாபின்னான்னு ஏற்றி இந்த ஒரு மாதத்துலேயே ஐம்பது பர்சன்ட் ஏற்றி, ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது ரேப்பிட் இந்த மாதிரி ஒரு ரைஸ் பண்ணுறதுக்கு ஃபண்டமெண்டலாக ஒரு காரணம் கிடையாது. நிறைய பேர் போய் அதை ஆசைப்படுறதுனால அந்த பணம் போடுறதுனால ஏறுறது. ஸோ ஏதாவது ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் வந்தா கூட அந்த பபுள் பிரிக் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி கச்சாமச்சான்னு ஏறின விஷயத்துல. ஸோ அந்த விதத்துல இதுக்கு என்ன அந்த அந்த ஒரு ஊசி அப்படிங்கிறது என்னன்னா, ஃபெட்டு வந்து ஜெரோம் பவல் ரிட்டையர் ஆகிறார், அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டை வந்து பேரு அடிபடுற பேர் வந்து அவர் வந்து ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஹைக் பண்ணி இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணணும்னு முன்னாடி பேசியிருக்காரு. வேறஸ் மிஸ்டர் ட்ரம்ப்புக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணுற ஒரு சப்போர்ட்டிவான ஃபெட் சேர்மன் தேவை. ஸோ அவரோட பேர் அடிப்பட்டோடனே மார்க்கெட் ஒரு மாதிரி சர்ப்ரைஸ் ஆயிடுது, நெகட்டிவ் சர்ப்ரைஸ். ஏன்னா இந்த டாலர் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வரும், அதனால டாலர் வீக்கன் ஆகும். டாலர் வீக்கன் ஆனால் நிறைய பேர் டாலர்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ண விரும்ப மாட்டாங்க. அதனால ஆல்டர்னேட்டிவா கோல்டு அண்ட் சில்வர் ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி தான் ஒரு பக்கம் கோல்டு அண்ட் சில்வர் விலை ஏற்றிருக்கு. ஸோ இப்போ அந்த டாலர் வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண போறது இல்லை அப்படின்னு அந்த ஒரு தாட் ப்ராசஸே வந்தா, ஏன்னா இன்னும் அவரும் வந்து கிளியரா அவரோட பொசிஷன் இன்னும் சொல்ல, அவருக்கான அனௌன்ஸ்மெண்ட்டோட ஸ்பீச் எல்லாம் நடக்க வேண்டியிருக்கு இன்னும். ஆனா அவரை பத்தி பாஸ்ட்ல அவர் பேசினதை வச்சு இந்த மாதிரி இனிமே இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் அந்த அளவுக்கு வராது உடனே அந்த டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகிற ஒரு சுச்சுவேஷன் வந்த உடனே நிறைய பேர் ஐயோ திருப்பி டாலர் டாலர்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு டாக்டிக்கலா பண்றவங்க இங்க ப்ராஃபிட் புக் ஆரம்பிச்சாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த எதிர்பார்வையை பேஸ் பண்ணி நிறைய டெரிவேட்டிவ் பொசிஷன் அதை பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ரிவர்ஸ் ஆனோடனே உடனே அது வந்து அந்த கட் லாஸ் ஸ்டாப் லாஸ்ன்னு இருக்குல்ல, எல்லாருமே இந்த கம்ப்யூட்டர் மூலமாக போட்டு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு தான் ஆல்கோரித்மிக் ட்ரேடிங்னு பேர். ஸோ இப்போ நான் வந்து கோல்டு விலை இன்னைக்கு இந்த விலையில இருக்கு, நான் ஏறும்னு நம்புகிறேன். ஆனால் அதுக்காக ஒரு புக் ப்ராஃபிட்டுக்கு ஒரு லெவல் வச்சுப்பேன். இன்னைக்கு இந்த டாலர்லேருந்து இந்த டாலர் போச்சுன்னா, ஆனால் நான் நினைச்சதுபடி நடக்கல, விழுந்ததுன்னா அதுக்கு ஒரு ஸ்டாப் லாஸும் வச்சிருப்பேன். அப்படிதான் உங்களுக்கு இந்த ட்ரேடர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க இன்டர்நேஷ்னலாக. அண்ட் அந்த மாதிரி ட்ரேடர்ஸ் வந்து என்னன்னா கம்ப்யூட்டரில் அதை ஃபீட் பண்ணிட்டு கம்ப்யூட்டரே அந்த டெசிஷன் எடுக்கும், ஆல்காரித்மிக் ட்ரேடிங். ஸோ திடீர்னு அந்த கோல்டு சில்வர் ப்ரைஸ் ரிவர்ஸ் ஆனோடனே அவங்களோட ஸ்டாப் லாஸ் லெவல் ட்ரிகர் ஆனதுனால கம்ப்யூட்டர் போய் கட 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 கடன்னு வித்துடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு டாமினோ எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு பின் விழுந்தா அந்த டாமினோ அந்த கேம்ல பார்த்தீங்கன்னா பால் வச்சு போடுவாங்களே, பட படப்பட எல்லா நைன் பின்ஸும் விழுந்துரும். போலிங் போலிங்னு பேர் அந்த கேமுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பின் விழுந்தா டக டக அந்த ஒரு இது ஆரம்பிச்சது. அதுக்கு இந்த ட்ரிகர் தான் நான் சொன்னேன், இந்த நியூ ஃபெட் சேர்மனோட அனௌன்ஸ்மெண்ட்னால இந்த அல்காரிதமிக் ட்ரேட்ல அது வருது. இந்தியா பொறுத்த மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்பெசிஃபிக்காக அந்த நாள் கோயின்சைட் ஆச்சு பட்ஜெட்டோட. அண்ட் இதுக்கு முன்னாடி என்னன்னா நிறைய பேர் ரூமர் கிளப்பி விட்டாங்க, இந்த மாதிரி கோல்டு அண்ட் சில்வரோட இம்போர்ட் மாதிரி ஏறதுனால தான் ருபி வீக்கன் ஆகுது. ஸோ கவர்மெண்ட் வந்து கோல்டு சில்வர் இம்போர்ட்டை குறைக்கிறதுக்காக ஆறு பர்சன்ட் குறைச்ச டியூட்டியை திரும்ப பதினஞ்சு பர்சன்ட் ஏற்றிட போறாங்க அப்படின்னு ரூமர் கிளப்பி விட்டதுனால அது ஒரு பயம் வந்துடுது. பட்ஜெட் ஸ்பீச் நடக்க நடக்க அது ஒரு பயம் வந்துடுது. அதனாலேயே நிறைய பேர் இங்க வந்து புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஒரு கம்பைண்டா ஒரு பேனிக் எஃபெக்ட் ஆகி அந்த கரெக்ஷன் ஆச்சு. அந்த கரெக்ஷன் ஆக ஆக இப்போ ஒருத்தருக்கு ஸ்டாப் லாஸ் ஆயிரம் இருக்கலாம், இன்னொருத்தருக்கு எட்நூறு இருக்கலாம், இன்னொருக்கு அறுநூறு இருக்கலாம். ஸோ இந்த ஆயிரம் ஸ்டாப் லாஸ் ஆனால் அவங்களாம் வித்துறாங்க. அடுத்தது அது கரெக்டாகி எயிட்நூறு ஸ்டாப் லாஸ் வந்து அவங்களாம் விற்கிறாங்க. அப்புறம் ஸோ இந்த ஒரு கேஸ்கேடிங் எஃபெக்ட் தான் அந்த மாதிரி. அண்ட் எனக்கு ஓவரா இன்ஃப்ளேட்டட் ஆனதுனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை டெவலப் ஆச்சு. இந்த மாதிரி டெக்னிக்கலாக அது ஆகிறதுனால அது எங்கே போய் முடியும்னு நம்ம அனாலிசிஸ் வச்சு சொல்லவே முடியாது. ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில அது வாலட்டிலிட்டி பயங்கரமாக ஏறி அது ஒரு ப்ரெஷர்ல இருக்கு. இது எப்போ இந்த சுச்சுவேஷன் திரும்ப மாறி அது ஒரு வேல்யூ ஜோனுக்கு வருமா இல்லையா அப்படிங்கிறது இப்போ சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் ட்ரிகரிங் மெக்கானிசம்ல போய் மாட்டின்னு இருக்கு. ஸோ ஒரு லெவல் கீழே வந்த உடனே கவுண்டர் ஆரம்பிக்கும். நிறைய பேர் இவ்வளோ விழுந்துருத்தா இப்போ ஏறும்னு சொல்லிட்டு அவங்க கவுண்டர் பேட்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ அந்த விலை கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சோன்னா கப கபன்னு திரும்பி ஏற ஆரம்பிச்சு. ஸோ இது ஒரு நேச்சர். ஸோ அதனால தான் நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன், கோல்டு அண்ட் சில்வர் வந்து சேஃப் ஹேவன். அதாவது நாட்டில் போ போர் போர் நடக்கிறதோ, இன்ஃப்ளேஷன் பயங்கரமாக இருக்கோ, அந்த மாதிரி சேஃப் ஹேவனாக போய் போகும். ஆனால் அது சேஃப் அசெட் கிடையாது. ரெண்டும் சேஃப் ஹேவனாக இருக்கலாம், பட் சேஃப் அசெட் கிடையாது. ஏன்னா இவ்வளோ பேர் அதில் இன்வெஸ்ட் பண்ணி டெக்னிக்கலாக நிறைய பேர் வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்களே அதில் ஸ்பெகுலேட்டிவ் கேம்பிளிங்ல. ஸோ அதனால அது வந்து சேஃப் அசெட் கிடையாது, ஒரு வாலட்டைல் அசெட். ஸோ ஒரு மாதிரி ஈக்விட்டி மாதிரியே அதோட ஹை ரிஸ்க் ஹை ரிவார்டாக மாறிடுச்சு இப்போ.
கோல்டு அண்ட் சில்வர்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இதை பத்தி பெருசா நாலேஜ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இடிஎஃப் வாங்கணும்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு கோல்டு இடிஎஃப், சில்வர் இடிஎஃப் வாங்கின நிறைய இன்வெஸ்டர்ஸ் இப்போ சோஷியல் மீடியால புலம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இந்த இடிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போ இன்வெஸ்டர்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்? ஆல்ரெடி இடிஎஃப்ல போட்டு குறிப்பாக கோல்டெல்லாம் பீக்ல இருக்கும்போது இடிஎஃப்குள்ள என்ட்ரானவங்களாம் இப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
வாய் மூடின்னு சும்மா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு என்ன இறங்கித்தோ நாளைக்கு திருப்பி ஏறும். ஏன்னா medium term outlook gold and சில்வருக்கு இன்னமும் பாசிட்டிவ் தான். ஏன்னா நான் சொன்ன இந்த பர்டிகுலர் ஃபெட் சேர்மேன் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வந்து ஒரு பாகம் தான். மெயினாக கோல்டு அண்ட் சில்வரோட விலை ஏறுறதுக்கு பல மற்ற காரணங்கள் இருக்கு. ஃபண்டமெண்டல் காரணம் என்ன? அமெரிக்கா மேலே ஓரளவுக்கு கான்ஃபிடன்ஸ் குறைஞ்சது தான் டி டாலரைசேஷன். ஸோ ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஒரு trillion dollar government securities, American செக்யூரிட்டிஸில் பணம் போட்டு வச்சிருக்காங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா எண்ணூறு பில்லியன் டாலர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எமர்ஜிங் கண்ட்ரீஸ்லாம் நிறைய ஒரு நம்பிக்கையான சேஃப் கரன்சி அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், தன்னோட சர்ப்ளஸை அங்கே தூக்கி வச்சிருக்காங்க. பட் இப்போ என்னன்னா அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, அமெரிக்காக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பாரோ பண்ணது, இந்த கிரைசிஸ் போதெல்லாம் பாரோ பண்ணதெல்லாம் இன்னைக்கு மெச்சூர் ஆகுது. இந்த வருஷம் பயங்கரமாக அமெரிக்காவோட டெட் மெச்சூர் ஆகுது. ஸோ அந்த டெட் மெச்சூர் ஆச்சு, இவங்க வந்து முன்னாடியே போய் விற்கிறதுக்கு பதிலாக, ஏன்னா மார்க்கெட் ப்ரைஸ்ல விற்கணும். பட் மெச்சூர் ஆச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பண்ண உங்களுக்கு திரும்பி வந்துடும். ஸோ அந்த மெச்சூர் ஆனால் அவங்க திரும்ப எடுத்துட்டு திரும்ப அதை வந்து டாலர்லேயே போட மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இருக்கிறதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வராங்க. ஸோ அவ்வளோ பெரிய ட்ராப் வந்தபோது நேச்சுரலாக டாலர் மேலே அந்த ப்ரெஷர் வந்து வீக் ஆகும். ஸோ அந்த கோல்டு அண்ட் சில்வருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டோட ரேஷனல் இன்னமும் ஏறிண்டு போயிட்டு இருக்கும். அது வந்து டீடாலரைசேஷனோட மூவ். ரெண்டாவது மூவ் என்னன்னா ட்ரம்ப்போட அன்சர்டன்டி. ட்ரம்ப் அன்சர்டன்டி டாலர்லேயே நம்ம அந்த அளவுக்கு கொடுக்கணுமா, அவர் என்ன வேணா நம்ம டாலர் பணத்தை திடீர்னு ஃப்ரீஸ் பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்னு ஒரு பயம். ஏன்னா ரஷ்யாவோட டாலர் பணம்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் மூணு வருஷம் அவரோட டென்னர் இருக்கு. அவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அவர் எந்த பக்கம் பெட்லேருந்து காலையில் எழுந்துக்கணும் அது பெரிய டெசிஷன்ஸ் எடுத்துருக்காரு. ஸோ ஒரு அன்சர்டன்டி இருக்கு. அந்த அன்சர்டன்டியில் ஒரு சேஃப் ஹேவன் மாதிரி கோல்டு அண்ட் சில்வருக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அதுவும் இருக்கு இல்லையா? ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் மீடியம் டேர்ம் ஆ மூணாவது ஆன்சர் என்னன்னா, கோல்டுக்கு supply is not an issue, but சில்வருக்கு supply shortage இருக்கு. அதாவது இவ்வளோதான் புதுசாக ஒரு பெருசாக சோலார் மைன் வந்து கண்டுபிடிச்சு அந்த சப்ளை ஏறல. பட் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் வந்து கண்டினியூஸாக ஏறிட்டு இருக்கு. ஏன்னா சோலார் ஃபோட்டோவோல்டாயிக் செல்ஸும் சரி, ஒரு செமிகண்டக்டர் சிப்ஸ்லையும் சரி, ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பேட்டரியிலையும் சரி, சில்வர் ஒரு நல்ல கண்டக்டர் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியாக இருக்கிறதுனால அதுக்கு ஒரு ஜெனுவினாக ஒரு டிமாண்ட் இருக்குது. ஸோ அந்த டிமாண்ட் மீட் பண்ணுறதுக்கே சில்வர் வந்து நான் இல்லை. ஸோ ஒரு கேப் இருக்குது, twenty percent demand supply gap already இருக்குது. ஸோ அந்த டிமாண்டும் வளர்ந்துருந்ததுன்னா இன்னமும் அந்த சில்வர் விலை ஏறுறதுக்கான ஒரு அப்வர்ட் ப்ரெஷர் இருக்குது. ஸோ இவ்வளோ காரணங்கள் காரணங்கள் இருக்கிறதுனால ஒரு லாங் டேர்ம் அவுட்லுக்கில் வந்து இது ரெண்டுமே ஒரு பாசிட்டிவ் அப் ட்ரெண்டில் தான் இருக்குன்னு நம்ம சொல்லணும், ரைட்டா? ஸோ எப்படி நம்ம ஒரு ஈக்விட்டியோட புல் மார்க்கெட்டில் நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்கும், அந்த கரெக்ஷனை மீறி திருப்பி new high new bottom new high new பாட்டம்னு போய் தான் ஒரு நிஜமான புல் மார்க்கெட் போகும். எந்த புல் மார்க்கெட்டுமே ஒரு ஒரு நாளும் மேலே போய் மேலே போய் போன மாதிரி இல்லை, கொஞ்சம் ஏறும், ரெண்டு படி ஏறும், ஒரு படி இறங்கும், இன்னொரு ரெண்டு படி ஏறும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு புல் மார்க்கெட் ப்ரோக்ரஸ் ஆகுமே தவிர, அதே மாதிரி கோல்டு அண்ட் சில்வருக்கும் ஒரு மீடியம் டேர்ம்ல ஒரு புல் மார்க்கெட் சுச்சுவேஷன் தான் இருக்கு அப்படிங்கிற நிறைய பேரோட நம்பிக்கை உலகத்துல. ஸோ அதனால தான் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இந்த இடிஎஃப் இடிஎஃப்ல என்ன பிரச்சனை வருது? இடிஎஃப்ல வந்து பிசிக்கலாக இந்த கோல்டு வாங்கணும். பட் என்னன்னா இடிஎஃப்ல தனியா ட்ரேடிங் இருக்கு, கோல்டுல தனியா ட்ரேடிங் இருக்கு. ஸோ இடிஎஃபோட என்ஏவி ஒரு பக்கம், அந்த ப்ரைசஸ் ட்ரேட் பண்றது என்ஏவியோட அதிகமாக கம்மியா இருக்கலாம். ஏன்னா அதுக்கு இடிஎஃப்ஏ ஒரு ப்ராடக்ட். ஸோ அதுக்கு உங்களால டிமாண்ட் சப்ளை அதோட ப்ரைஸை டிசைட் பண்றது. என்ஏவி வந்து underlying value of the gold plus அவங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ சார்ஜ் பண்றது என்ஏவி. பட் அந்த என்ஏவிக்கு மேலே கீழே ட்ரேட் ஆகலாம். ஸோ இடிஎஃப் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு higher risk than the physical gold, ரைட்டா? பட் ஹையர் ரிஸ்க்னா ஹையர் ரிவார்டு வரலாம், ரைட்டா? ஸோ அதனால இப்போ ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணாங்க. இப்போ விழுது பார்த்தீங்கன்னா கோல்டன் சில்வரோட ரியல் விலையை விழுறதோட இடிஎஃப் அதிகமாக விழுந்திருக்கு. பட் அதே சமயம் நாளைக்கு ஏறுறதுலையும் கோல்டு சில்வர் விலை ஏறுறதுக்கு முன்னாடி இடிஎஃப் அதிகமாக ஏறும். ஸோ இப்போ சத்திக்கு ஏற்கனவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன விலையில இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, போய் அவசரப்பட்டு விற்க வேண்டாம், வச்சுங்க. அதை ஒரு நாளைக்கு திருப்பி ஏறும். ஏன்னா bottom line over line outlook வந்து ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கு, ரைட்? ஸோ வச்சுருங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ போடுறவங்க இந்த கரெக்ஷன்னால நான் போடலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. பண்ணணும்னா நீங்க வந்து ஒரு ஸ்டாகர்ட் தரையில சைடில் தான் பண்ணணுமே தவிர மொத்த மொத்தமாக லம்சமாக போடக்கூடாது. ஏன்னா இந்த வாலட்டிலிட்டி இன்னும் கம்மியாக தெரியல, எங்கே போய் முடியும் இந்த அல்டிமேட் ஃபாலும் தெரியாது. ஸோ போட்டுட்டு அதே நாங்கள் போட்டேன் பத்து ரூபா போட்டேன் இந்த எட்டு ரூபா ஆச்சுன்னு உங்களுக்கு அதில் தாங்கிக்க முடியாத சக்தி இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ பத்துலேருந்து ஒன்பது இறங்கியிருக்கா கொஞ்சம் வாங்குங்க, எட்டரைக்கு வருதா வாங்குங்க, எட்டே காலுக்கு போச்சா கொஞ்சம் வாங்குங்க. ஸோ ஸ்டாகர்டு அப்ரோச்சாக வச்சுருந்தீங்கன்னா இந்த மீடியம் டேர்ம் அவுட்லுக் புல்லிஷாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஒரு ஆவரேஜாக நீங்கள் வாங்குற இந்த காஸ்ட் ஆவரேஜிங் வந்து உங்கள் டோட்டல் போர்ட்ஃபோலியோக்கு ஒரு பெனிஃபிட்டாக வரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு short term panic situation, but long டேர்மில் புல்லிஷ் அவுட்லுக் இருக்குது. ஸோ சிஸ்டமேட்டிக்காக டைவர்சிஃபை பண்ணி உங்கள் பர்ச்சேசிங்கை பண்ணி வைக்கிறது தான் நான் வந்து அட்வைஸாக கொடுப்பேன்.
இந்த மார்க்கெட் கண்டிஷனை ஒரு இன்வெஸ்டர் எப்படி அப்ரோச் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. பட் இதெல்லாம் தாண்டி இந்த மார்க்கெட் கரெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை கோல்டு சில்வர் கரெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை பட்ஜெட்டாக இருக்கட்டும், இதுலேருந்துலாம் ஒரு டிஐஒய் இன்வெஸ்டர் என்னென்ன டேக்அவேஸ்லாம் எடுத்துக்கலாம் சார்?
டிஐஒய் இன்வெஸ்டர் என்ன டேக்அவே எடுத்துக்கணும்னா, நீங்கள் வந்து டிஐஐ ஸ்பெக்குலேட்டர் பற்றி நான் பேசலை. ஓகே, டிஐஒய் இன்வெஸ்டர், இன்வெஸ்டரோட பர்பஸ் என்ன? நான் வந்து இன்னைக்கு என் கையில் காசு இருக்குது, அதை வச்சு ஏதாவது பொருள் வாங்கலாம். ஆனால் எனக்கு அந்த பொருள் வாங்கி நான் சந்தோஷம் வராது. எனக்கு ஒரு இன்னும் நல்ல பொருளாக பெரிய பொருளாக வாங்கணும்னு ஃப்யூச்சரில் ஆசை. அதுக்கு தான் ஈக்விட்டி மார்க்கெட்டோ கோல்டு மார்க்கெட்டோ என்ன மார்க்கெட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் மார்க்கெட் வந்து அந்த ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெட்டராக பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும். கரெக்டாக? ஸோ நீங்கள் டிஐஒய் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, அந்த ஃப்யூச்சரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஈவெண்ட் பேஸ்ட் அப்ரோச்சை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக விட்டுட்டு ஒரு டைவர்சிஃபைடு செட் ஆஃப் அசெட்ஸில் உங்கள் பணத்தை போடணும். எல்லா அசெட்ஸுக்கும் ஒரு இடம் இருக்குது. அதில் fixed deposits, savings bank account, debt mutual fund, equity mutual fund, அப்புறம் கோல்டு, சில்வரு, கிரிப்டோ, இது எல்லாமே உங்கள் போர்ட்ஃபோலியோ நீங்கள் ஒரு போர்ஷன் வச்சுக்கோங்க. எதுக்கு எவ்வளோ அப்படின்னு டிசைட் பண்ணுறது ரெண்டு விஷயம். உங்கள் risk appetite. As a D I Y investor நீங்கள் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, அதை நீங்களே ஜட்ஜ் பண்ணணும். அதை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு என்ன வழின்னா, நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டீங்க, அது பத்து ரூபாலேருந்து அஞ்சு ரூபாய்க்கு இறங்கிடுது. அப்போ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? ஐயோ இவ்வளோ நஷ்டம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நஷ்டம் வர வேணாம், அஞ்சு ரூபாயிலே விற்றுட்டு ஓடுறீங்களா? இல்லை ஆப்போசிட்டில் பத்து ரூபா அஞ்சு ரூபா எடுத்து நான் அஞ்சு ரூபா இன்னும் வாங்கினா என்னோட டோட்டல் காஸ்ட் வந்து பத்து ப்ளஸ் அஞ்சு டிவைடட் பை டூ ஏழரை எனக்கு ஆவரேஜ் வருது அப்படின்னு யோசிக்கிறவன் இருக்கான். அதாவது அந்த ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கான், நான் ஃபியூச்சர் வரும்ட்டு. ஸோ இது ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நான் சொன்னது, இது நடுவில் மாடரேட்டு. ஸோ அது வந்து தெரிஞ்சுட்டுக்கு நீங்கள் அதில் இந்த high risk high reward asset crypto இல்லையா, sectoral mutual fund, in fact silver, இதெல்லாம் ஒரு ஹை ரிஸ்க் ஹை ரிவார்ட் கேட்டகரியில தான் நான் போடுவேன். ஸோ அதுக்கு எவ்வளோ அலோகேஷன் அப்படிங்கிறது உங்களோட ரிஸ்க் அப்பிடைட் பொறுத்து இருக்கு. ஸோ மினிமம் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் பொறுத்த மட்டும் அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் போடலாம். மேக்ஸிமம் ஒரு அக்ரெசிவ் இன்வெஸ்டர் இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் இந்த ஹை ரிஸ்கில் போட்டுக்கலாம். ஸோ அந்த ஒரு ஃபிலாசபியை நீங்கள் ஜட்ஜ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும். எவ்ரி டிஐ இன்வெஸ்டர் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்லேயே ஏற்ற இறக்கம் இருக்கும். ஆவரேஜ் பண்ணி நீங்கள் வாங்குறது தான் உங்களுக்கு நல்லது. ஸோ சிஸ்டமேட்டிக் அப்ரோச்சாக வச்சுக்கணும், நம்பர் ஒன். நம்பர் டூ சொன்ன மாதிரி டைவர்சிஃபை பண்ணும். அண்ட் ஈச் அசெட் கிளாஸ்க்குள்ளே, அஃப்கோர்ஸ் கோல்டுக்குள்ளே சில்வருக்குள்ளே கொஞ்சம் ஃபிசிக்கல் கோல்டில் வாங்கிக்கிங்க, கொஞ்சம் இடிஎஃப்ல வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு தான் இருக்குது டைவர்சிஃபிகேஷன். பட் மற்ற எல்லாத்துக்குமே ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்கு ஸ்பாட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், டேட்டா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே டைவர்சிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ டைவர்சிஃபை பண்ணுறது முக்கியம்.
மூணாவது வந்து இந்த மாதிரி பட்ஜெட் அந்த மாதிரி ஈவெண்ட்ல ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு அசெட் கிளாஸ்க்கு ரொம்ப பயங்கரமாக நெகட்டிவாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் அதில் நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெட் மியூச்சுவல் ஃபண்டுக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் எடுத்துட்டாங்க, ரெகுலர் டாக்ஸேஷனில் போட்டாங்க. ஸோ அப்போ டெட்டோட அட்ராக்டிவ்னஸ், மியூச்சுவல் ஃபண்ட் டெட்டோட அட்ராக்டிவ்னஸ் கொஞ்சம் கம்மியாச்சு compared to other asset class. ஏன்னா எஃப்டியோட அட்வான்டேஜ் அது கம்மியாச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் அந்த அசெட் அலோகேஷனை கொஞ்சம் ட்வீக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஈக்விட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் அட்வான்டேஜ் இருக்குது. பட் டென் பர்சன்ட்லேருந்து டுவெல் ஹாஃப் பர்சன்ட் ஆக்கினாங்க லாங் டேர்ம் கேபிட்டல். அது ஒரு பெரிய வித்தியாசம் பண்ணல, அதனால எதுக்கும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரெகுலர் டாக்ஸேஷன் முப்பதுக்கு கம்பேர் பண்ணால் டுவெல் அண்ட் ஹாஃப் இன்னும் சீப்பு தான். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அசெட்டை ரிலேட்டடாக ஒரு பட்ஜெட்டில் ஒரு பெரிய மாற்றம் வந்தாலும் வழிய இந்த மாதிரி பட்ஜெட் மாதிரி விஷயம் எல்லாம், ஏன்னா இந்த கவர்மெண்ட் என்னன்னா கன்சிஸ்டண்ட்டாக கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபிஸ்கல் டெபிசிட்டை குறைஞ்சி வந்திருக்காங்க. ஸோ எங்கே பணத்தை பாரோ பண்ணுறதை கம்மி பண்ணின்னு வந்திருக்காங்க. ரெண்டாவது எங்கே செலவிக்கிறதும் தேர்ந்தெடுக்கு. ஸோ அதனால இந்த கவர்மெண்ட்டை பற்றி இப்போ அது யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓஹோ இந்த கவர்மெண்ட் வந்து கெடுத்துருவாங்களா எக்கானமி அப்படின்னு உங்களோட பத்து வருஷம் நடவடிக்கை. இப்போ நான் பிஜேபி சப்போர்ட்டர்லாம் இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நான் சொல்லலை. பட் கவர்மெண்டோட பாஸ்ட் ஆக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கன்சிஸ்டண்டாக இருக்குது. ஒன்று ஃபிஸ்கல் டெபிசிட்டை குறைச்சின்னு வராங்க, ரிஸ்க்கை குறைச்சின்னு வராங்க. ஸோ அந்த மாதிரி வரைச்ச பட்ஜெட்லேருந்து ஒரு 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 ஃப்ரெஷ்ஷாக ஒரு இம்பெட்டஸ் டு க்ரோத் வந்துனே இருக்கும். பட் அதுக்காக இங்கே செக்டர் செக்டராக ஒரு ஒரு பட்ஜெட் டு பட்ஜெட் தாவின்னு இருக்க முடியாது. So systematic investment and diversifying across all asset classes. Up இந்த அசெட் கிளாஸ்க்கு எவ்வளோ வந்து உங்கள் ரிஸ்க் அப்பிடைட் பேஸ் இருக்குது. அண்ட் ஃபைனலாக ஒரு பாயிண்ட்டு, உங்கள் டைம் ஃப்ரேம். எத்தனை நாள் கழிச்சு நீங்கள் அந்த ஒரு ட்ரீமோ ஒரு கனவை நினைவேற்றுறதுக்காக யோசிக்கிறீங்க. இப்போ ஒரு ஹுண்டாய் கிரேட்டா கார் வாங்குற தகுதி இருக்குது இன்னைக்கு, நீங்கள் அது பென்ஸ் கார் வாங்கணும்னா அது ஒரு அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ என்ன உங்கள் மனசில் வச்சுட்டு அதை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணலாம். ஏன்னா அந்த லாங்கர் ஹொரைசன் நீங்கள் அதிகமாக ஒரு ரிஸ்க் அசெட்டில் போடலாம். ஏன்னா அப்போ தான் அந்த வாலட்டிலிட்டி ஃப்ளாட்டன் ஆகி உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? ஸோ இந்த மாதிரி ஒரு செல்ஃப் அசஸ்மெண்ட்டை பண்ணிட்டு தான் ஒரு டிஐஒய் இன்வெஸ்டர் பண்ணணும். ரைட்டா? நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக அது டிஐஒய் கேட்டதுனால நான் பதில் மாதிரி சொன்னேன்.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் இன்வெஸ்டர்ஸ்க்கு நிறைய குழப்பங்கள் இருந்தது. So market, gold and silver இது எல்லாத்தையுமே எப்படி அப்ரோச் பண்ணணும்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
நன்றி, வணக்கம்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.